Friends, welcome to Five Stars Alaparaigal. இன்றைக்கி எங்கள் வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட் என்ன அப்படின்னா சொரக்காய் அடை தோசைங்க. அதாவது இங்கே பாருங்களேன் சொரக்காய். இதை வந்து நம்ம சொரக்காய் குழம்பு செஞ்சு கொடுத்தாலும் சரி, பொரியல் பண்ணாலும் சரி சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இதை வந்து நம்ம அடை தோசை மாதிரி செஞ்சு கொடுத்தா சொரக்காயில் செஞ்ச மாதிரியே தெரியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும்னு வச்சுக்கலேன். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இட்லி அரிசிங்க. இட்லி அரிசி ஒரு டம்ளர் எடுத்துட்டேன் நான். அதுக்கு அடுத்து பாசி பயிறு பாருங்கள் அரை டம்ளர். அதுக்கு அடுத்து துவரம்பருப்பு இதே டம்ளரில் ஒரு அரை டம்ளர் போட்டுக்கோங்களேன், அரை டம்ளர். அதுக்கடுத்து உளுத்தம்பருப்பு ஒரு கால் டம்ளர், உளுத்தம்பருப்பு கால் டம்ளர், அவ்வளோதாங்க. இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா இது சுத்தமாக கழுவிட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வைக்கிங்கண்ணே. கூட என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த வரமிளகா பாருங்க, ஒரு 7-8 வரமிளகா வச்சுக்கிறேன். இது சுத்தமாக 2-3 தடவை கழுவின பிறகு ஒரு நல்ல தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு வரமிளகாயும் சேர்த்து ஊற வச்சிருக்கலேன். ஏன்னா நம்ம கிரைண்டரில் ஆட்டுறப்ப இந்த வரமிளகா வந்து அப்பத்தையும் நம்ம சேர்த்தணும் அப்படின்னா அரையாது. அப்புறம் இதை சேர்த்து நம்ம ஊற வச்சுட்டு அரைக்கிறப்ப நைஸாக அரைச்சிக்கும். அதனால வந்து சுத்தமாக கழுவின பிறகு இந்த தண்ணியோட வரமிளகா ஊற வச்சுட்டு 2 ஹவர்ஸ் ஊறின பிறகு நம்ம அரைச்சிக்கலாம். இதில் பாருங்க சொரக்காய் பாருங்க, குண்டு சொரக்காய், இந்த இவ்வளோ பெரிய சொரக்காய். இது வந்து நம்ம தோலை சீவிட்டு கேரட் சீவர் கட்டையில் சீவிட்டு நம்ம வந்து இதோட கலக்கணும். இது ஃபஸ்ட்டு இதை ஊருட்டுங்க, நம்ம அரைக்கிறப்ப காமிக்கிறேன் நான். பாருங்கள், 2 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். அதாவது அரிசி, துவரம்பருப்பு, பாசி பயிறு, வரமிளகா இது ஊறிடுச்சு. இப்போ கிரைண்டரில் இங்கே பாருங்களேன், இந்த கிரைண்டரில் போட்டு ஆட்டத்துக்கு முன்னால் இங்கே பாருங்கள், இது என்னென்னா கெட்டி தயிர் ஒரு 2 ஸ்பூனு எடுத்துட்டு தண்ணி கலந்துட்டேன். இதை கூட ஊற்றி ஆட்டிடுங்களேன். ஏன்னா வந்து நம்ம வந்து ஆட்டின உடனே நம்ம சொல்கிறோம், அதனால கொஞ்சம் இந்த மோர் இங்கே பாருங்கதா இந்த ஸ்டேஜ் ஒரு 2 ஸ்பூன் இதை ஊற்றிக்குங்க. அதுக்கு அடுத்து சால்ட்டு, இங்கே பாருங்கள் சால்ட்டு தேவையான அளவு, அவ்வளோதாங்க. கொஞ்சம் நைஸாக, ரொம்ப நைஸாக வேண்டாம், கொஞ்சம் திருப்பி எடுக்கிறப்ப உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் மாவு ஆட்டி எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், ரொம்ப நைஸாக வேண்டாம், கொஞ்சம் அப்படியே திப்பி திப்பி அவ்வளோ கெட்டி அளவு இருந்தால் போதும். இப்போ சொரக்க பாருங்கள், கேரட் சீவர கட்டையில் தூவி வச்சுட்டேன். இப்போ அடுத்து பாருங்கள், வானலில் எண்ணெய் ஊற்றியாச்சு. இதில் வந்து நம்ம கொஞ்சம் தாளித்து கொட்டிக்கணுங்க. இப்போ பாருங்கள், வானலில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு உளுத்தம் பருப்பு போடுங்க. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுட்டு அடுத்து பொடி பொடியாக நறுக்கின ஒரு 2-3 பச்சை மிளகாங்க. ஆல்ரெடி நம்ம மாவில் வந்து வரமிளகா போட்டிருக்கோம், அதனால் ஒரு 2-3 பச்சை மிளகா போதும். அதுக்கு அடுத்து நம்ம பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் ஒரு 2 வெங்காயம். அதுக்கடுத்து பொடி பொடியாக நறுக்கின இஞ்சி கொஞ்சம் இதை வணக்கி. அடுத்து கருவேப்பிலைங்க, கருவேப்பிலை இதையும் லைட்டாக கொஞ்சம் வணக்கினா போதும். பாருங்கள், மாவில் நம்ம வணக்கிறோம் இல்லைங்களா, அதை எடுத்தெல்லாம் கொட்டிக்கங்க.
அதுக்கு அடுத்து இங்கே பாருங்கள், சொரக்காய் இதை அப்படியே போட்டுக்கோங்க. அதாவது ஒரு சின்ன முழு சொரக்காய் நான் போட்டுக்கிறேன். கேரட் சீவுற கட்டையில் நல்லா சீவிக்குங்க. ஏன்னா வந்து தோசைக்கு நல்லா சூப்பராக இருக்கும் வச்சுக்கோ. இது வந்து ஹெல்த்தி ஃபுட்டு கூடங்க. என்ன ஏன்னா வெயிட் லாஸ், உடம்பு குறைக்கிறோம் என்ன இருக்கிறவங்க, உடம்பு குறைக்கலாம் அப்படின்னு தோன்றவங்க இது மாதிரி சொரக்காயை வந்து அடை செஞ்சு சாப்பிட்லாம், இல்லை சட்னி வச்சு சாப்பிட்லாம், இல்லை குழம்பு வச்சு சாப்பிட்லாம், இல்லை பொரியல் வச்சு சாப்பிடலாம். அதனால் இது வந்து செஞ்சோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் பாருங்களேன். அதுக்கு அடுத்து வந்து கொத்தமல்லி தழை கொஞ்சம் அது போட்டுக்கங்க. நல்லா கலக்குங்க எல்லாத்தையும். பாருங்க, அடையை கொஞ்சம் மொத்தமாக விட்டுட்டு சுற்றி ஆயில் ஊற்றிக்குங்க. நெய் வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லை நெய் வேணாம், நம்ம டயட்டில் இருக்கிறவங்க நெய் வேண்டாங்க. அதனால் ஆயில் மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு மூடி போச்சு மூடி வைங்க. ஒரு 2 நிமிஷம் அவ்வளோதான், வெந்துடும். இப்போ பாருங்கள், திரும்பி போட்டிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும் வச்சுங்களேன், டேஸ்ட்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட் வச்சுக்கலாம், இல்லை நைட்டு நம்ம டிஃபன் கூட வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும், அவ்வளோ நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம சொரக்காய் நேரடியாக நம்ம கொடுக்கறத விட இது மாதிரி அரைச்சி நம்ம பாருங்க எவ்வளோ கெட்டியாக பாருங்கடா பாருங்க. இன்னும் இது கூட கெட்டியாக வச்சு நம்ம கையில் கூட தட்டிக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் வேகட்டுங்க. பாருங்க சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்களேன். எவ்வளோ முறு முறுன்னு சூப்பராக பாருங்கள், கலர்ஃபுல்லாக டேஸ்ட்டாக எவ்வளோ சூப்பராக இருக்கும் வச்சுங்களேன். பாருங்கள், இதை எடுத்து நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அடுத்த அடை தோசையும் விட போகிறோம் பாருங்களேன். கெட்டி இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வச்சிங்கன்னா நம்ம கையில் தட்டுற அளவு நம்ம நல்லாயிருக்கும். ஸோ ஒரு கரண்டி 1.5 கரண்டி விட்டுட்டு கொஞ்சம் மொத்தமாக பாருங்கள், அவ்வளோதாங்க. கொஞ்சம் ஆயில் சுற்றி ஆயில் ஊற்றிக்குங்க. ஆயில் ஊற்றிட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க, அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் எவ்வளோ. இதுக்கு வந்து நான் வந்து சைட் டிஷ் என்ன பண்ணியிருக்கேன்னா கொத்தமல்லி சட்னிங்க. இங்கே பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. சாஃப்ட், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், நல்லா மொரமொரன்னு இருக்கும், சாஃப்டாக இருக்கும். இது வந்து ஹெல்த்தி கூடங்க. நம்ம எப்பயுமே ஆஸ் யூஸ்வல் சொரக்கை வந்து சாப்பிடாதவங்களுக்குலாம் என்ன பண்ணுறோன்னா இது மாதிரி சொரக்கை நம்ம ஒரு சொரக்கை முழு சொரக்காவே போடலாம். போட்டுட்டு இந்த மாதிரி நம்ம அடை செஞ்சு கொடுத்தோம்னா சொரக்கால செஞ்ச மாதிரி இருக்காது, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இங்கே பாருங்கடா சூப்பராக இருக்கு பாருங்களேன். இதை எடுத்து நம்ம சட்னி தொட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பர், சூப்பர் சூப்பர் டேஸ்ட்டுங்க. அப்படியே காரசாரமாக கொஞ்சம் காரம் அதிகமாக போட்டுக்கிறேன். காரசாரம் அந்த கொத்தமல்லி சட்னி ப்ளஸ் அடை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, 5 Stars Alaparaigal. நன்றி, வணக்கம்.